வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பியூர் லினன், லினன் காட்டனில் ஜாயின் சாரிம்மா. பியூர் லினன்மா, ரொம்ப சூப்பராக இருக்கும். கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பியூர் லினன், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வருதும்மா, முந்நூறுரூவா வருது. நீங்கள் எப்பயும் போல் மினிமம் மூணு சாரி வேணாலும் சரி, ரெண்டு சாரி வேணாலும் சரி, எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த பிளாக்ல வந்து டிசைன் பிரித்து காட்டுறேம்மா. இது வந்து ப்ளவுஸு, இது இந்த மாதிரி ஒரு டிசைன். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிசைன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் முந்நூறுரூவா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி வாங்கிக்கோங்க. மூணு சாரிக்கு நைன் ஹண்ட்ரடு ப்ளஸ் நூறுரூவா கொரியர் சார்ஜ். இல்லை பை ரெண்டு போதும் பைனா ரெண்டு எடுத்துங்க. Six hundred plus eighty rupees courier charge, six eighty. முத முதல் நம்ம சேனலில் பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. டைமிங்க்கு தான் பஸ்ஸு வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது, ஷேர் ஆட்டோஸ்லாம் வந்துருக்கும். பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே செம செம கலர்ஸ் சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இது லினன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டு. லினன்லேயே வந்து இது டிஜிட்டல் பிரிண்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. இது நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. இப்போ திருப்பி வந்திருக்கு ரெண்டு பார்சலு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லாமே. School teachers, office staffs daily wear பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸு. இதுக்கு ஸ்டார்ச் தேவையில்லை, அயனிங்கும் தேவையில்லை. உங்கள் பாட்டுக்கு ஈஸியாக துவைச்சி போட்டு கட்டி போய்கிட்டே இருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பியூர் லினன்மா இது, டிஜிட்டல் பிரிண்ட். இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூறுரூபா தான், ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். பாருங்கள், இது பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கலர் இருக்குது. டிசைன் சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஃபுல் சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூமில் வாங்கினீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் வரும். நீங்கள் நம்மள்ட்ட மூணு சாரீ வாங்கிடலாம், ஒரு சாரீ வாங்குற காசுக்கு. நல்லா ஃப்ரீயாக பெருசாக நல்லா ஃப்ரீயாக கட்டலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்ரு நாலு மீட்ரு, ஸோ ஆறு மீட்ரு வரும். எவ்வளோ ஃபேட்டானக்கா கட்டினாலும் சரி மடிப்பு குசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
நம்ம நேற்று போட்ட ஜார்ஜெட்டு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அதில் இன்னும் இருக்குது. ஜார்ஜெட் சப்போஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோட்டோஸ் அனுப்புங்க, இருந்துச்சுன்னா சொல்கிறேன் நீங்கள் கேட்குற கலர். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸ். இது கவு டிசைன் இது பிச்சுவா டிசைன் சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூம் டிசைன். இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு கலர் இருக்குது. பாருங்கள், ஒரு பீஸ் வேணால் பிரித்து காட்டுறேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம ரெகுலராக போடுற டிசைன் தான். நிறைய சகோதரிகள் வந்து போன டைம்லாம் கேட்கும் போது இல்லை. இதை பாருங்கள், இது நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, கட்டினா ரிச் லுக்காக இருக்கும். இது வந்து ஹேண்ட்லூமில் தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும், ஹேண்ட்லூம் டிசைன் இது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், ரெண்டு கலர் போட்டிருக்கேன். இது கிரே கலர், இது ஒரு கலர், மூணு. இதாங்க க்ரீன் ஒன்று, நாலு, ஆரஞ்சு ஒன்று, அஞ்சு, அஞ்சு கலர் இருக்குது. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது டிசைன்ஸு. இது பாருங்கள், இந்த டிசைன் ஒன்று பிரித்து காமிச்சிடுறேன், டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க. இங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக, நீங்கள் வந்து அந்த வாயில் புடவையோட சூப்பராக இருக்கும். பியூர் லினன், லினன்னா இதான் ஒரிஜினல் லினன். இது நீங்கள் ஃபுல் சாரி வாங்குற ஸ்டப்போட இந்த ஸ்டெப்பு ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது ரெட்டப்பட்ட பார்டருமா இது. இதில் கூட ஒன்று பிரித்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வந்துடுது. வேறு கலர் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், வயலட். மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குமா, ஏதோ ஒன்றில் தான் ப்ளவுஸ் இல்லை. இது டிசைன் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்கள், பார்டர் வந்து ரெட்டப்பட்ட பார்டர் டிசைன் பார்த்தீங்களா, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுலேயும் வந்து மூணு நாலு கலர் இருக்குமா. இது பாருங்க, இதுலேயே க்ரீன், அதுலேயே பிளாக்கு, அதுலேயே ரெட்டு.
இந்தாங்க ஒயிட்டில் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குமா டிசைன்ஸு. பாருங்க, ரொம்ப அருமையான டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க, இதில் வந்து சின்ன சின்னதாக குருவி போட்டிருக்கு, கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. சின்ன சின்னதாக குருவி பார்டர்லேயே தெரியுது. அது கொஞ்சம் எடுக்கக்கூடிய சகோதரர்கள் பார்த்து எடுத்துங்க. இது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் முந்நூறுரூவா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி கூட எடுத்துங்க. ரெண்டு சாரிக்கு வந்து எண்பது ரூபா தான் கொரியர் சார்ஜ். மூணு சாரிக்கு நூறுரூவா கொரியர் சார்ஜ். உங்களுக்கு எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க. எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பிங்க்குமா. பிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது டிசைன். எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. வெறும் முந்நூறுரூவா தான். அவ்வளோதாம்மா கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே பியூர் லினன் காட்டன். பியூர் லினனில் ஜாயின் சாரி பார்க்குறோம். ஃபுல் சாரி கிடையாதுமா, ஜாயின் சாரி. இதோட ரேட்டு வெறும் முந்நூறுரூவா தான். உங்களுக்கு எத்தனை வேணுமோ பார்த்து ஆர்டர் போடுங்க. அட்ரஸ் அனுப்பக்கூடிய சகோதரர்கள் கரெக்டாக அட்ரஸ் அனுப்புங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.